விதுர நீதி பதினான்கு பகுதி. விதுர நீதி கூறும் வாழ்க்கையின் ரகசியம். இந்த பத்து பெயர்களை தள்ளி வைக்க வேண்டும். விதுர நீதி தொடர்ச்சி. மகாபாரதத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அரிய பல விஷயங்கள் உள்ளன. ராமாயணம் மற்றும் மகாபாரதத்தை நாம் இரண்டு இதிகாசங்களாக ஏற்றுக்கொண்டுள்ளோம். ஆத்மாவிற்கு நன்மை பயப்பதாய் சத்விஷயங்களை காட்டிக் கொடுப்பதாக மகாபாரதம் விளங்குகிறது. அது பெரியதாக இருப்பதாலும் உயர்ந்ததாக இருப்பதாலும் தான் அது மகாபாரதம் என்று அழைக்கப்படுகிறது. இதை தினமும் ஒரு சிறு பகுதியாவது நாம் படித்தால் நமக்கு நன்மைகள் பல கிட்டும். நாம் நமது பிறவி பயனை பெற்று பிரம்மத்தை அடைவோம் என்பது நிச்சயம். விதுரர் தொடர்ந்து செய்த போதனைகளை மேற்கொண்டு பார்ப்போம். கீழ்கண்ட பத்து பெயர்களை தள்ளி வைக்க வேண்டும் என்று தொடர்கிறார். ஒன்று, கள் குடித்து போதையில் வெறி பிடித்தவன். இரண்டு, எதையுமே கவனமின்மையால் தப்பு தப்பாகவே செய்பவன். மூன்று, பைத்தியம். இவனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. நான்கு, களைத்தே காணப்படுபவன். எந்த வேலை சொன்னாலும் கை சரியில்லை, கால் சரியில்லை என்று ஏதாவது காரணம் சொல்லுபவன். இவனாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஐந்து, கோபப்படுபவன். எதற்கெடுத்தாலும் கோபமடைவதால் எந்த நன்மையும் கிடையாது. மூளைதான் மழுங்கி போகும். ஆறு, பெரும் பசியாளன். எப்போதும் எதையாவது சாப்பிட்டு கொண்டே இருப்பவன். இவனாலும் ஒரு நன்மையும் இல்லை. ஏழு, பதட்டத்தில் அவசரமாக எந்த செயலையும் செய்பவன். இவன் செய்த வேலையில் சுத்தம் எப்போதுமே இருக்காது. எட்டு, எதையும் யாருக்கும் கொடுக்காமல் தானே அனுபவிப்பவன். இவனுக்கு பிறவி மோசனமே கிடையாது. ஒன்பது, எல்லாவற்றிற்கும் ஆசைப்படுபவன். இவனது கவனம் பொருட்களின் மீதே இருக்கும். பத்து, எதற்கெடுத்தாலும் பயப்படுவான். எந்த செயலை செய்ய மாட்டான். பயந்து கொண்டே இருப்பான். இவனாலும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஆக இந்த பத்து பேரையும் தள்ளி வைக்க வேண்டும் என்று விதுரர் கூறியுள்ளார். மேற்கொண்டு உபதேசித்ததை அடுத்த அத்தியாயத்தில் காண்போம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணாயா.